யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க. யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறீங்க. அவங்க மேல தயவு தாட்சணமே இல்லாம காவல்துறை கடுமையான நடவடிக்கை
இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அதே 24ஆம் தேதி 2 காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் வேண்டாமா, எஃப்ஐஆர் எல்லாம் போட்டா வாழ்க்கை கெட்டு போயிருமா, எஃப்ஐஆர் கொடுக்காதேன்னு 2 பேர் சொல்றாங்க. 2 காவல்துறை அதிகாரி, ஒருத்தர் மஃப்டியில வர்றாங்க, ஒருத்தவங்க யூனிஃபார்ம்ல வர்றாங்க.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். ஞானசேகரன் விவகாரம், அண்ணாமலை போட்ட அடுத்த அதிரடி வேட்டு, அதிர்ச்சியில் முடங்கி கிடக்கின்ற தமிழக அமைச்சர்கள், சிக்கப்போவது யார், வெளியே வருவாரா சார், அல்லது சாரை காப்பாற்றிய அந்த சார்? இதற்கெல்லாம் விடை அண்ணாமலையினுடைய நேற்றைய ஒரு பிரஸ் மீட்டு சொல்லி இருக்கிறது.
கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர், தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டிய நபர். அந்த தெளிவை முதலமைச்சர் சொல்லாம எதுக்கு நாடகம் போடுறார்? முதலமைச்சராக ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்னொரு பக்கம் இருக்குல்ல. முதலமைச்சருக்கு 2 பொறுப்புகள், 2 பதவிகள் இருக்கு. கட்சி இன்வால்வ் ஆயிருக்கு, முதல்ல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இவ்வளவு தொலைபேசி அழைப்புகள். நீங்க கேட்கலாம், இல்ல இல்ல அண்ணாமலை என்ன நீங்க சும்மா சொல்றீங்க, 24ஆம் தேதி பேசிய பிறகு இவங்க திரும்ப பேசினாங்களான்னு ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் இவங்க பேசல. அதனால் 24ஆம் தேதி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அங்கதான் யார் அந்த சார்,
நீதிமன்றத்தால் காப்பாற்றப்பட்ட யார் அந்த சார்? நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்ட பிறகு அந்த தீர்ப்பை கேள்வியே கேட்கக்கூடாதா என்ற கேள்வியை உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் அவர்களே கேள்வி எழுப்பி இருக்கிறார். எஸ்ஐடி விசாரணையில்தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23 இந்த குற்றம் வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. 24ஆம் தேதி ஞானசேகரன் கைது அந்த ஞானசேகரன் 24ஆம் தேதி மாலையில் அவனை விடுவித்து விடுகிறது காவல்துறை.
எதுக்கு கோட்டூர்புரம் காவல் நிலைய அதிகாரிகள் ஞானசேகரனை 24ஆம் தேதி போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு கூட்டிட்டு போனீங்க? எதுக்கு வெளியே விட்டீங்க? எவிடன்ஸ் அழிக்கவா? செல்போன் ரெக்கார்ட்ஸ் அழிக்கவா? இல்ல செல்போன்ல இருக்கக்கூடிய வீடியோவை டெலீட் பண்ணவா? இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில கேமரா ஒருவேளை ஃபங்க்ஷன் ஆகி இருந்தா அதெல்லாம் கழட்டி தூக்கி வீசவா? எதற்காக 24ஆம் தேதி கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எதற்காக வெளியே விடப்பட்டார்? இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், ஞானசேகரன் கோட்டூர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பிறகு நைட்டு 8:30 மணிக்கு மேல 24ஆம் தேதி இரவு தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆர் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே
இதற்கு இடையில் நடந்தது என்ன? ஏன் கைது செய்து அழைத்து வரப்பட்ட ஞானசேகரனை காவல்துறை விடுவித்தது? ஆதாரங்களை அழிக்கவா, சாட்சிகளை கலைக்கவா, அல்லது சிசிடிவி கேமரா எங்கெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் செயலிழக்க செய்வதற்காக ஞானசேகரனை வெளியே விட்டார்களா? அடுக்கடுக்கான கேள்விகளை அண்ணாமலை வெளியிட்ட அந்த காணொலியில் அவர் வைத்திருந்தார். இப்பொழுது அண்ணாமலை 48 மணி நேரம் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கெடு விதித்திருந்தார். இந்த 48 மணி நேரம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அடுத்து அண்ணாமலை போடவிருக்கின்ற அதிர்ச்சி அணுகுண்டு எப்பொழுது வந்து விழப்போகிறது என்பதை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் எப்பொழுது அண்ணாமலையினுடைய அடுத்த காணொலி வெளியே வந்து யாரை எங்கெங்கே என்னவெல்லாம் சின்னாபின்ன படுத்த போ அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது தமிழகத்தினுடைய அமைச்சரவையும் தமிழகத்தினுடைய காவல்துறையும். தேவையா இது? தேவையா இதுன்னு கேட்கிறேன் நான். ஒரு அதிகாரி யாராக வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், உங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு குற்றம் செய்துவிட்டால் அது எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தாலும், அடுத்த தலைமுறைகளை பாதிக்கின்ற குற்றமாக இருந்தாலும் கூட, ஒரு கட்சிக்காரன் செய்துவிட்டால் அவனை காப்பாற்றிடணும். எப்படின்னா, ஏன்னா அவன் கட்சிக்காரன், அவனால 10 ஓட்டு நமக்கு வர, அவனால 100 ஓட்டு நமக்கு வராத போயிடும். அவனை காப்பாற்றி விட்டா ஒரு 500 ஓட்டு. இந்த பொழப்புக்கு நீங்கெல்லாம் பிச்சை எடுத்து தின்னுங்கடா பரதேசி பயலுங்களே, பிச்சை எடுத்து தின்னுங்கடா. ஞானசேகரனை விட ஒரு முக்கியமான நபரை காப்பாற்ற வேண்டிய தேவை இந்த வழக்கில் இருந்ததால தான் இவ்வளவு வேகமாக இந்த வழக்கை விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு தகவலை வெளியிடுறார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்கிறோன்னா, 5 மாதங்களிலேயே இந்த வழக்கின் விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது யாருமே எதிர்க்கல, எல்லாரும் வர. ஆனால் அந்த தீர்ப்பில் உண்மையான நீதி வெளிவந்திருக்கிறதா என்ற கேள்வியை எல்லோரும் வைக்கிறார்கள். ஏன் இந்த வழக்கை பற்றி எல்லோராலும் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பப்படுகிறது அப்படி?
2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை பிரச்சனை மிகப்பெரிய அளவில் கேள்வியாக எழுந்தது யார் அந்த சார் என்ற கேள்விதான். 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாத இறுதி அண்ணாமலை அவர்கள் ஞானசேகரன் பேசிய ஆடியோ என்னிடம் இருக்கிறது என்று ஒரு பரபரப்பான செய்தியை 2025 ஜனவரி இறுதியில அண்ணாமலை அவர்கள் வெளியிடுறார். அந்த நேரத்தில் தான் தமிழக மக்கள் ஊமைகளாக இருக்கிறார்கள், தமிழக மக்கள் அப்பாவிகளாக இருக்கிறார்கள், தமிழக மக்களின் குரலாக நான் இங்கே பேசுகிறேன், தமிழக மக்களால் பேச முடியாத வெளிப்படுத்த முடியாத உண்மையை நான் இங்கே வெளியிடுகிறேன் அப்படின்னா ஜனவரி இறுதியில் இந்த தகவலை வெளியிட்ட அண்ணாமலை அப்பொழுதுதான் தமிழக மக்களின் நிலையை எண்ணி நான் வருந்துகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையாலேயே சாட்டையால் தன்னை அடித்து வருத்தி கொண்டார். இதுவெல்லாம் அந்த நேரத்தில் பரபரப்பாக தமிழகத்தில் பேசப்பட்ட ஒரு செய்தி. ஆனால் அண்ணாமலை என்னிடம் இதற்கான ஆதாரம் இருக்கிறது, என்னிடம் இதற்கான தொலைபேசி ஆதாரங்கள் இருக்கிறது என்று அண்ணாமலை பகிரங்கமாக பொதுவெளியிலேயே வெளியிட்ட போதும் கூட இந்த வழக்கு விசாரணையில் ஏன் எஸ்ஐடியோ அல்லது தமிழக காவல்துறையோ அண்ணாமலையை ஏன் விசாரிக்கவில்லை என்ற கேள்வியை சாமானிய மக்கள் கூட இப்ப முன்வைக்கிறாங்க.
அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தில் நீங்க ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். இந்த 24ஆம் தேதி இவ்வளவு நான் சொல்ல சொல்ல இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அதே 24ஆம் தேதி ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அந்த மாணவியை பார்த்து எஃப்ஐஆர் வேண்டாமா, எஃப்ஐஆர் எல்லாம் போட்டா வாழ்க்கை கெட்டு போயிருமா, எஃப்ஐஆர் கொடுக்காதேன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க. இரண்டு காவல்துறை அதிகாரி, ஒருத்தர் மஃப்டியில வர்றாங்க, ஒருத்தவங்க யூனிஃபார்ம்ல வர்றாங்க. நான் சொல்லுகின்ற இவ்வளவு விஷயங்கள் 24ஆம் தேதி நடக்கும் பொழுது இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அதே 24ஆம் தேதி மாணவிகிட்ட எஃப்ஐஆர் எடுக்க ஒன் ஃபுல் டே டிலே பண்றாங்க. ஸோ அதனால் இது எல்லாமே உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது மட்டுமல்ல, உங்கள் முன்னால் இந்த நேரத்தில் நான் வைத்திருக்கின்றேன். அன்பு சொந்தங்களை, இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள், யார் அந்த சார்?
இவ்வளவு ஒரு முக்கியமான வழக்குல இந்த வழக்கு சம்பந்தமான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது என்று அண்ணாமலை வெளியிட்ட போதும் ஏன் அண்ணாமலையை இந்த வழக்கில் இணைத்து விசாரிக்கவில்லை என்ற கேள்வியை சாமானிய மக்கள் அப்படி ஒருவேளை விசாரித்திருந்தால் இந்த வழக்கில் ஒரு உண்மையான தெளிவான நீதி வெளியாகி இருக்கும். ஆனால் எஸ்ஐடி டீமும் காவல்துறையும் ஏன் இவரை விசாரணைக்கு உட்படுத்தவில்லை என்ற கேள்வியை இப்பொழுதும் கேட்கிறார்கள்.
இதற்கெல்லாம் விடை வேண்டும் என்றுதான் அண்ணாமலை இப்பொழுது அந்த காணொலியை 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். இப்பொழுது காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் 48 மணி நேரம் கெடு விதித்த அண்ணாமலையினுடைய நேரம் முடிந்துவிட்டது. எந்த நேரத்திலும் அடுத்த காணொலியை அண்ணாமலை வெளியிட வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை அடுத்த காணொலியை அண்ணாமலை வெளியிடுகின்ற பொழுது தமிழகத்தில் எவ்வளவு பெரிய பரபரப்பை அது ஏற்படுத்தும் என்று கூற முடியாது. ஏன்னா தமிழகத்தில் இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நபர் இந்த வழக்கில் சிக்குவார். அண்ணாமலை அந்த காணொலியை வெளியிட்ட பிறகு அண்ணாமலையினுடைய இந்த விஷயம் டெல்லிக்கு தெரிய உடனடியாக டெல்லியில் இருந்து அண்ணாமலைக்கு உடனடியாக அண்ணாமலை டெல்லிக்கு பறந்திருக்கிறார். பாஜகவினுடைய தலைமை அண்ணாமலைக்கு அடுத்து என்ன அதிர்ச்சியை கொடுக்க போகிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை அண்ணாமலையை அடுத்த கட்டத்தை நோக்கி பிஜேபி நகர்த்துமா அல்லது அண்ணாமலை டெல்லி அரசியலில் கோலோச்ச இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அண்ணாமலையினுடைய டெல்லி அழைப்பு என்ன தகவலை கூறப்போகிறது என்று தெரியாது. இருந்தாலும் இந்த வழக்கு தொடர்பாக அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக தமிழ்நாட்டில். ஆனால் இப்படிப்பட்ட வழக்குகளையும் இப்படிப்பட்ட குற்றவாளிகளையும் எந்த ஒரு தருணத்திலும் தப்பிக்க விடக்கூடாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரன் சிக்கி இருக்கிறான். அவன் குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை. முதல் குற்றவாளி தான் ஞானசேகரன். உண்மையான குற்றவாளி ஞானசேகரன் தான், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை, மறுப்பு யாரும் தெரிவிக்கல. ஆனால் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று சொல்லுவதை யாரும் ஏற்கவில்லை. ஞானசேகரனுடன் இன்னொரு குற்றவாளி, அந்த குற்றவாளி எங்கே என்ற கேள்வியை இன்னமும் மக்கள் கேட்கிறார்கள். யார் இந்த சார், யார் இந்த சார் என்ற கேள்வி எழக்கூடாது. இந்த வழக்கின் தீர்ப்பு வெளியே வந்தவுடன் இந்த தீர்ப்பு முடித்து வைக்கப்பட்டு விட்டது என்று தமிழகத்தினுடைய அரசு வழக்குரைஞர் செய்தியாளர் சந்திப்பில் 2 நாட்களுக்கு முன்பு அந்த தீர்ப்பு வெளியே வந்தவுடன் செய்தியாளர்கள் மத்தியில் மக்களை மிரட்டுவது போன்ற தோணியில அவர் பிரஸ் மீட் கொடுத்தார் அந்த வழக்குரைஞர். அந்த பிரஸ் மீட்டுக்கு பிறகுதான் அண்ணாமலை இப்படி ஒரு காணொலியை வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் தமிழக காவல்துறைக்கும் கொடுத்தார்.
அண்ணாமலை மேல ஏன் வழக்கு போடலை இன்னும்? கோர்ட் ஆஃப் கண்டெம்ட் ஏன் அண்ணாமலை மேல விழல? தமிழக காவல்துறைக்கே அச்சம் இருக்கிறதோ? தமிழக அரசுக்கே அச்சம் இருக்கிறதோ? அண்ணாமலை மேல வழக்கு போட்டால் அடுத்து என்ன நடக்கும் என்று தமிழக அரசு யோசிக்கிறதோ? இதுவெல்லாம் மக்களின் கேள்வி. நான் கேட்கலங்க, நான் கேட்கவே இல்லை. இதுவெல்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, தீர்ப்புக்கு எதிராக பேசினால் யார் அந்த சார் என்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்பினால் நீதிமன்ற அவமதிப்பு என்று சொன்னீர்கள் அல்லவா? அண்ணாமலை வெளியிட்ட இந்த காணொலி நீதிமன்ற அவமதிப்பா இல்லையா? இந்த காணொலிக்கு பிறகு யார் அந்த சார் என்ற அந்த வார்த்தை மிகவும் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறதா இல்லையா தமிழ்நாட்டில்? ஏன் இன்னும் அண்ணாமலை மேல வழக்கு? நான் கேட்கலங்க, நான் கேட்கல, தமிழக மக்கள் கேட்கிறார். அண்ணாமலை அடுத்து வெடிக்கவிருக்கின்ற வெடி எப்படியாப்பட்டதாக இருக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது இன்றே கூட வெடிக்கலாம், அல்லது நாளை வெடிக்கலாம், அல்லது இன்னும் ஓரிரு நாட்களில் கூட வெடிக்கலாம். ஆனால் அண்ணாமலை அடுத்த ஒரு பாம்பை போடுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார். அது மட்டும் நமக்கு ஏற்கனவே தகவல் கிடைத்திருக்கிறது. அவர் 48 மணி நேரம் கெடு விதித்தார் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும், அது முடிந்து விட்டது. ஆனால் தமிழக அரசோ காவல்துறையோ அண்ணாமலை எழுப்பிய கேள்விக்கு ஒரு பதிலும் இதுவரையில் கொடுக்கவில்லை. அதனால் அண்ணாமலையினுடைய அடுத்த வெடி தயாராக இருக்கிறது. எப்பொழுது வெடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வெடிக்கும், காத்திருப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.